இருக்கு, இந்த வீட்டில் பேய் இருக்கு அப்படின்னு BCCIல அரசியல் இருக்கு அப்படின்னு நம்ம krishnamachari srikkanth சொல்லியிருக்காரு. வேற யாரும் இல்லை, நம்ம மூக்கு மேலே ராஜா தான் அவர். Times of India Samayam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் சமயன். BCCIல அரசியல் இருக்குது அப்படின்னு நம்ம krishnamachari srikkanth சொல்லியிருக்காரு. வேற யார் சொன்னாலும் நம்ம இதை வந்து ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனால் இந்திய அணியின் முன்னாள் கேப்டனாக இருந்த இவர் வந்து இந்த BCCIல அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறத வந்து நம்ம சுலபமாக கடந்து போக முடியாது. ஏன்னா இவர் கூட விளையாடிய வீரர்கள் தான், இவருக்கு பின்னாடி விளையாடிய இந்திய வீரர்கள் தான் இப்போ வந்து BCCIல நிர்வாகிகளாக இருக்காங்க. அஜித் அகார்கர், அப்புறம் கௌதம் கம்பீர், இவங்களை தவிர்த்து இன்னும் பல bcci posting இருக்குது. அந்த போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய அவங்க வந்து krishnamachari srikkanth கூட விளையாடினவங்களும் ப்ளஸ் அவருக்கு பின்னாடி விளையாடின வீரர்களாக தான் இருக்காங்க. ஸோ கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்துக்கு வந்து இந்த BCCIல என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு துல்லியமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் தான் இப்போ வந்து BCCIல அரசியல் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதில் என்ன குறிப்பாக அவர் சொல்கிறாருன்னா, ருதுராஜ் கெய்க்வாட்டை அழித்த மாதிரி kl ராகுலை வந்து அழிக்க பார்க்குறாங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ருதுராஜ் கெய்க்வாட்டை எப்படி அழிச்சாங்கன்றது அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஐபிஎல்ல பார்த்தோம்னா ruturaj gaikwad அதிரடியாக விளையாடுனால அவருக்கு வந்து இந்திய அணியில் வந்து வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓப்பனராக வந்து களமிறக்குனாங்க. அடுத்து போக போக அப்படியே ஒன் டவுன் அப்படி களமிறக்குனாங்க. கடைசியாக வந்து ஜிம்பாப்வே தொடரில் பார்த்தோம்னா அதில் வந்து மூணாவது இடம் நாலாவது இடம் இப்படி களமிறக்குனாங்க. அதுலேயும் கூட அவர் விடாமல் அதிரடியாக விளையாடி ரன்களை குவிச்சார். அப்படி இருந்த சமயத்துலேயும் அவருக்கு வந்து அடுத்து இலங்கை தொடரில் வந்து வாய்ப்பே கொடுக்கல. அப்போ அதைத்தான் வந்து krishnamachari srikkanth வந்து சொல்கிறாரு, ruturaj gaikwad வந்து அழிச்சிட்டாங்க, அதே மாதிரி kl ராகுலையும் அழிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. kl ராகுலை வந்து எப்படி அழிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா, kl ராகுலும் இதே மாதிரி தான் மொதல் ஓப்பனராக களமிறக்குனாங்க. அடுத்து வந்து மூணாவது இடம் நாலாவது இடம், அதாவது கடந்த ஓடிஐ வேர்ல்டு கப்பில் பார்த்தோம்னா மிடில் வரிசையில் களமிறக்குனாங்க. இப்போ பார்த்தோம்னா அவரை வந்து இலங்கை ஒரு நாள் தொடரில் ஆறாவது இடம் ஏழாவது இடத்துல களமிறக்குனாங்க. இப்படி அவருடைய ஆர்டரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க. இதனால் வந்து கன்ஃபியூஷன் ஆகி அவர் வந்து இலங்கை தொடரில் பார்த்தீங்கன்னா ஆறாவது ஏழாவது இடத்துல கிளம்புறீங்க, அவரால் சிறப்பாக விளையாட முடியல. ஸோ இதை ஒரு காரணமாக வச்சு இனி வரும் ஒரு நாள் தொடர்களை வந்து ரிஷப் பந்த் இல்லை வேற யாருக்கும் வந்து வாய்ப்பு இருக்கா தெரியுது. இதைத்தான் வந்து நம்ம krishnamachari srikkanth சொல்லியிருக்காரு. ருதுராஜ் கெய்க்வாட்டை அழிச்ச மாதிரி kl ராகுலையும் அழிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அடுத்து யாரை சொல்கிறாருன்னா, இஷான் கிஷனை வந்து அவர் வந்து இதுக்கு முன்னாடி விளையாடிய ஒரு நாள் போட்டியில் வந்து சிறப்பாக விளையாடிய போதும் அவருக்கு வந்து இப்போ சமீப காலமாக இந்திய அணியில் வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் அவர் வந்து சொல்கிறாரு. அதாவது இஷான் கிஷன் வந்து கடந்த ஆண்டு இறுதியில் தென்னாப்பிரிக்கா T20 தொடர் அப்புறம் டெஸ்ட் தொடரில் வந்து சேர்க்கப்பட்டார். T20 தொடரில் இஷான் கிஷன் இருந்த போதும் ஜித்தேஷ் சர்மாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தோம்னா டெஸ்ட் தொடரில் வந்து kl ராகுலுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு இருந்தனால அவர் வந்து உடனே வந்து நாடு திரும்பினார். ஸோ இந்த நாடு திரும்பினருக்கு அவர் என்ன காரணம் சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து ஒவ்வாமை இருந்துச்சு ட்ராவலிங் போது, எனக்கு வந்து ட்ராவலிங் போது மைண்ட் செட்டு சரியாக இல்லை, இதனால தான் நான் வந்து விலகினேன் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்கிறார். ஆனால் bcci வந்து அதை ஏற்காமல், இல்லை நீ உடனே ரஞ்சி டிராஃபியில் விளாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒவ்வாமை பிரச்சனையில் இருக்கவர், மைண்டு செட் வந்து நல்லா இல்லாத ஒருத்தர் வந்து எப்படி வந்து உடனே ரஞ்சி டிராஃபியில் விளையாட முடியும்? அவர் வந்து தன்னுடைய மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு துபாயில் போய் சும்மா ஒரு பார்ட்டியில் கலந்துக்கிட்டார், அப்புறம் டிவி ஷோவில் கலந்துக்கிட்டார். இதை ஒரு காரணமாக வச்சு அப்போ நீ ரஞ்சி டிராஃபியில் விளையாடாமல் இப்படி ஊர் சுற்றுற அப்படின்னு சொல்லி அவரை வந்து புறக்கணிச்சிட்டாங்க ஒரே தான். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இஷான் கிஷன் வந்து அடுத்து துலீப் டிராஃபியில் விளாடணும், அடுத்து ரஞ்சி டிராஃபி போன்ற டிராஃபிகளை வந்து ஜார்க்கண்ட் அணிக்காக விளையாடினால் மட்டும்தான் அவருக்கு வந்து இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்புற மாணிக்கல. ஏன்னா இப்போ இந்திய அணியில் பார்த்தோம்னா விக்கெட் கீப்பர் இடத்துக்கு வந்து புதுசாக துருவ் ஜோரலை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஓப்பனர் இடத்துக்கு வந்து இப்போ அபிஷேக் சர்மா போன்றவர்கள் வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்திய அணியில் பார்த்தோம்னா இனி வரும் காலகட்டத்தில் இஷான் கிஷனுக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 3 வீரர்கள் வந்து வாழ்க்கையை வந்து அழிச்சிட்டாங்க, இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம பத்ரிநாத் கூட சொல்லியிருந்தார், இஷான் கிஷன், ruturaj gaikwad இவங்களாம் சேர்க்காத விடுங்க, சுப்மன் கிலுக்கு எதுக்குங்க T20யில் வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாரு. சுப்மன் கில்லை விடுங்க, ரிஷப் பந்து T20யில் பார்த்தீங்கன்னா 126 ஸ்ட்ரைக் ரேட் இப்படி தான் வச்சிருக்காரு. அவருக்கு ஏன் வாய்ப்பு கிடைக்குதுன்னா, அப்போது வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வந்து பத்ரிநாத் வந்து ரொம்ப துல்லியமாக சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, நடிகைகளுடன் கிசுகிசு, அப்புறம் என்ன சொல்கிறது, டிவியில் வந்து அதிகமாக அந்த விளம்பரத்தன்மை இப்படி இருக்கக்கூடிய வீரர்களுக்கு மட்டும்தான் இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்குமா, வேறு யாருக்கு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இதைத்தான் வந்து இப்போது நம்ம krishnamachari srikkanth சொல்லியிருக்காரு. இந்த 3 வீரர்கள் வந்து அழிச்சது போல் இனி வந்து திறமையான வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம அவங்கள வந்து அழிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் அவர் வந்து இப்போது ஸ்டேட்மெண்ட்டை வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறதா தெரியுது. இனி வரும் காலங்கள்லையாவது இந்த வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.